சரி சரி.
அப்படி உங்களை கூப்பிடணும் சொன்னார்.
ம், சூப்பர், கரெக்டாக போகுது. அப்படியே வெளியே வச்சு வர வைக்கணும்.
ஆ போத்து போடுக்கு பா.
ம், நல்லா பற்ற வைங்க.
అలా అప్పలు చెప్పారు బయట.
ஒரு சார்ஜர் லைட் வச்சுருந்தாங்கம்மா. சார்ஜர் லைட் வச்சிருந்து எரியுதா?
ಎಲ್ಲಿ
எரியலையா?
லைட் பல்லாడు.
லைட் பல்லாறு வந்து கொஞ்சம் ஒயர் வாங்குன்னு சொன்னேன், அது வாங்க இல்லை.
ம் ம் ம். சரி சரி.
அப்படி உங்களை கூப்பிடணும் சொன்னார்.
ம் ம் ம்.
மீடியாக்காரண்ண கூப்பிடுறதுன்னு கூட கூப்பிடுமா, நம்ம பேசலாம்.
சரி சரி, வரேன் வரேன். என்ன தீபா, எத்தனை மணிக்கு ஏந்தீங்க?
ஐயா நான் ஆறு மணிக்கு எழுந்தேன்.
கரெக்டாக எழுந்துட்டீங்களா? ம் ம்
மழை வேற உள்ள பேஞ்சிடுச்சு. மழை பேஞ்சிச்சா ஒரு ஒரு மணிக்கா ஒரு ரெண்டு மணிக்கா மழை வந்துச்சு.
ம் ம் ம்
இவளுக்கு எடுத்தாந்தி எங்கேயோ நாங்கள் வாசல்ல படுத்துட்டோம். எங்கள் அப்பா அம்மா கூட ஏப்பல, வாசல்லே போய் படுத்துக்கணும்.
ம் ம்
அங்கே சரியா தூக்கத்தில் ஏய்ப்புடணும், கொஞ்சம் ஒன்று கொஞ்சம் ஒன்று ஒரு அரை ஹவருக்கு நம்ம ஏஞ்சி போய் வேலை செய்யறதானே போகிறோம் அப்படின்னு சொல்லி அங்கேயே தூங்கிட்டோம்.
ம் ம். சரி சரி.
இப்போ அப்படியே
மழை வந்துச்சு, விறகு என்ன பண்ணீங்க?
வெறுகாலாம் இந்த ஓரத்தில் இருந்தது.
சேஃப்டி பண்ணிட்டீங்களா?
ஆ எல்லாம் சேஃப்டி ஆச்சு.
சரி சரி, ஓகே.
ஆனால் என் பொண்ணோட துணியெல்லாம் நெஞ்சு போச்சு மூட்டை.
நஞ்சு போச்சா? ஆ சரி,
அப்போ கூட வெளிச்சம் தெரியல.
பரவாயில்ல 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 பரவாயில்ல. தெரியுது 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 தெரியுது.
பகல்
இது வந்து வெளிச்சம் போதும். சூப்பர், கரெக்டாக போகுது.
கிளங்க
ம், இப்போ கற்பூரம் ஏற்றுங்க.
எதுல இல்லையா
அங்கே அங்கே தான். ஆமாம்,
விளக்கு இருக்குது கீழே வச்சுட்டேன்.
கீழே ஒரு இதை வச்சு.
நாங்கள் தேங்காய் கற்பூரத்தை காமிச்சியே ஒரு சூரத்தை சூரத்தை விட்டுருங்க வெளியே.
அல்ல போ அல்ல கிளம்பு.
ஆ கரப்பரு.
அல்ல தர்சனம். ஆ உனக்கு கிண்டி பல்ல
ஆ.
தர்சனம். வணக்கம் தெரியுதா ஐயா?
வண ஆ வந்து தெரியுது. வணக்கம் தீபா.
வணக்கம் ஐயா.
என்ன பால் காய்ச்சாச்சா ஒரு வழியா?
ஆ காய்ச்சி வச்சேன்.
சரி சரி, கரெக்டாக டைமுக்கு எல்லாம் பண்ணிட்டீங்களா? நல்ல நேரத்தில் பண்ணிட்டீங்களா?
வந்துட்டேன் ஐயா. நான் வந்து எனக்கு ஒரு மனசு கஷ்டமா இருக்குது, வர்றவங்கெல்லாம் யாரும் வரல, அதான் ஒரு கஷ்டமா இருக்குது, என்ன செய்யலன்னு தெரியல.
ஆ ஆ ம் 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 சரி விடுங்க, பரவாயில்ல விடுங்க, இனிமேல் வருவாங்க. அவங்களுக்கு நிறைய இன்னைக்கு முகூர்த்த நாள் இல்லையா, அங்கங்கே கல்யாணத்துக்கு போயிருப்பாங்க.
ஆமா
அதெல்லாம் வந்து பால் காய்ச்சிட்டிங்களா டைமுக்கு, அவங்களாம் அப்பப்போ வந்து பார்ப்பாங்க.
ஆ சரிங்க ஐயா.
சரி ஓகே. அப்புறம் என்ன என்ன ரொம்ப நீண்ட
இது வந்து இந்த புடவையெல்லாம் தலைவரையா வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா பட்டு புடவையா?
ஆமா, இது இந்த பொண்ணுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ சூப்பர் சூப்பர். ஆ
அங்க ட்ரெஸ் வாங்கி கொடுத்தாங்க. இது வாங்கி
சரிம்மா. இல்லை நைட்டுக்கு எல்லாம் தலைவர் வந்தாரா வந்து பார்த்து?
ஆமாய்யா, தலைவரையா வந்தாங்க.
ஆ ம் ம்
பாப்பாக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாங்க, எனக்கு புடவை எடுத்து கொடுத்தாங்க.
ம் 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 ம்
அப்புறமா வந்து காசு கொடுத்து போனாங்க.
ம் சரி சரி சரி.
ஒரு
ஏன் சந்தோஷமா?
ரொம்ப சந்தோஷமா இருக்குது ஐயா.
ம்
ஏன்னா நாங்க இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் கிடையாது.
ஆ ம் ம்
ஏன்னா இது அடிக்க கூடாது எங்க ஜாதியில.
ம் அப்படியா?
ஆமா, ஆனா நான் சின்ன என் பொண்ணு தானே ஆட்டிக்கின்னு இருந்துச்சு, அதனால தானே.
ஆ ஆ ம் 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 சரி, பாத்திரம்லாம் அடுப்பு பாத்திரம்லாம் விறகுலாம் எங்கே வாங்க? பாத்திரம்லாம் வாங்கினீங்களா?
ஆ பாத்திரம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ ஆ ஆ ம்
என் பித்தளை தட்டு வாங்கி வந்தேன். பழம் ஐயா, பழம் எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ம் பார்க்கலாம். ஆ ஆ
ஆ வாங்க ஐயா, பழம் ஸ்வீட்டு இந்த மாதிரி எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க.
ம் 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 சாப்பிட்றேன் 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 சாப்பிட்றேன்.
நீங்க கொஞ்சம் ஸ்வீட் சாப்பிடுங்க ஐயா. ஏன்னா எல்லாம் வாங்கி வந்து கொடுத்தாங்க எங்களுக்கு.
ம் சரி சரி சரி.
ஏன்னா எங்களுக்கு நிறைய உதவி பண்ணிருக்காங்க ஐயா தலைவர் ஐயா.
ம் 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 ம்
எங்களுக்கு வீடு இல்லை நேரத்துல அந்த ரூம் எல்லாம் திறந்து விட்டாங்க. மழையில காத்து புயல் மழையில எங்களுக்கு நிறைய வசதி பண்ணிருக்காங்க ஐயா.
ம் ம் பரவாயில்ல விடுங்க, யாருக்கும் பால் காய்ச்சணும்னு சொன்னால் எந்த டேட்டுன்னு சொல்ல எல்லாம் வந்திருப்பாங்க.
ஆமா,
பரவாயில்ல விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பால் காய்ச்சாச்சு, எல்லாரும் வீடியோ பார்ப்பாங்க. அவங்க எல்லாரும் வெளியூரில்.
ஆனா நான் பால் காய்ச்சறதுக்கு ஒரு நாள் முன்னே சொன்னேன் ஐயா, வரல.
ம் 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 சரி பரவாயில்ல விடுங்க, பால் கா காய்ச்சாச்சு. இனிமேல் அவங்க டைம் இருக்கும்போது அவங்க வந்து பார்த்துட்டு போவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி ஓகே, பால் காய்ச்சியாச்சு. இப்போது அடுத்து வந்து வீட்டுக்கு தேவையான பொருட்கள்லாம்.
ஆ கடவுள் இருக்கிறாரு.
ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா எல்லாத்துக்கும் கடவுள் இருக்கார்ல, ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா.
ஏன்னா எங்களுக்கு இதே போதையா, இதே போது.
ஆ இதே போதும். ஆ ஆ
பாய் போட்டு கூட நாங்க தூங்குறதுக்கு அங்கெல்லாம் நம்ம அதெல்லாம் கூட தேவையில்லை.
ம் சரி சரி சரி.
ஒரு பக்கமா கூட ஒரு துணி மூட்டை வச்சு கூட ஒரு பாய் போட்டு தூங்கணும், நிம்மதியா இருக்கும் ஐயா.
ம் ஆ ஓகே. அந்த மனசு இருக்கவே தான் உங்களுக்கு எல்லாமே கிடைக்குது.
ஆமா. ஆனா
எல்லாமே எனக்கு அது வேணும் இது வேணும்னு கேட்டாக்க கிடைக்காது.
ஆமா, ஆனா எனக்கு எது வேணும்னா எங்களை மாதிரி இன்னும் மூணு வீடு குடும்பம் இருக்கிறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரி வீடு இருந்தா போதும்.
இருக்கிறது போதும். ஆ ம் ம் ம்
ஆனா அது கூட செய்யறேன்னு சொன்னாங்க ஐயா தலைவர் ஐயா, ஆறுமுக தலைவர் ஐயா.
ம் அப்படியா? கண்டிப்பாக கண்டிப்பாக செய்வார் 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 கண்டிப்பாக செய்வார்.
ஏன்னா அவர் என்ன சொன்னார்னா, உங்களால முடிஞ்ச வரைக்கும் நீங்க கொஞ்சம் சௌகரியமா ஏத்துக்கங்க, நாங்களும் ஹெல்ப் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் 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 வாங்க வாங்க பாருங்க பாருங்க.
ஆ
ஆ ஆ.
ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க ஐயா.
சரி சரி சரி.
இந்த ஐயா தான் தர போட்டது,
அப்படியா? சூப்பராக போட்டிருக்காரு தர.
இங்க வெளியே தர போட்டாங்க.
ஆ ஆ ஆ சரி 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 சரி.
அது வெளியில சரி போட்டுட்டாங்க.
பாய்த்துற மாதிரி ஆளாதையா அவங்களுக்கு.
ம் ம் ம்
ஆனா நம்ம திருப்பி சாபம் கொடுக்க கூடாது,
ம்
அதுதான் நம்ம கூட வரும்.
ம் ம்
ஹாப்பி பர்த்டே
பாய், thanks.
கொடு அவங்களுக்கு கொஞ்சம் கொடு, எல்லாத்துக்கும் எடுத்து கொடு.
போல், thanks போல் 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 ஐயா, thanks thanks.
ம் ஆ தேங்க்ஸ்ரா தேங்க்ஸ்ரா. பயமாடியே நீ கூட மேக்கப் போட்ட சூப்பராக இருக்கிறியே. ம் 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 ம்
மூஞ்சி பாரு எப்படி செய்யறேன். புளி மூ
ம் எடுத்துங்க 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 எடுத்துங்க.
கொடு, எடுத்துங்க.
நீங்கள் பெரியவர்.
ம்
நன்றி, வாழ்த்துக்கள் தீபா.
ரொம்ப நன்றி ஐயா.
ம்
ஆனா கொஞ்சம் சந்தோஷமா இருக்குது ஐயா.
ம் ம்
பெத்தவங்கள வரல, அது ஒண்ணுதான் வருத்தம்.
ம் ம் ம்
பரவாயில்ல, எங்க அப்பா வந்தாரு போதும்.
ம் ம் சரி சரி.
ஏன்னா நல்லா சித்தப்பனால சொல்ல மாட்டேன், அப்பான்னு தான் சொல்லு.
ம் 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 ம்
ஏன்னா எனக்கு அப்பா இல்லைல்ல, நான் அவருக்கு அப்பா அப்பான்னு சொல்லி பழகிடுச்சு.
ம் ம் ம்
அதனால நான் அப்பான்னு தான் சொல்லுவேன். அவர் கூட அவர் பொண்ணுன்னு தான் சொல்லுவார், விட்டியெல்லாம் கொடுக்க மாட்டார்.
ம் ம் சரி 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 சரி. வீடு க வீடு கட்டினாலும் அந்த பால் காய்ச்சின அன்னைக்கு அந்த ஒரு சந்தோஷம் இருக்குதுல்ல. ம் இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கீங்களா? பால் காய்ச்சுற ஃபங்க்ஷன்லாம் போயிருக்கீங்களா?
அந்த மாதிரி இல்லையா.
இதுதான் ஃபஸ்ட்டு.
ஆமா அல்ல, ஆமாய்யா.
இதுதான் நமக்கு தெரிஞ்சதை பண்ணியிருக்கோம்ல.
அவன் எங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் கூட இல்லை.
ம் ம் ம்
கஜத்தை
ம்
எங்க நாங்க இந்த மாதிரி செஞ்சு பழக்கம் இல்லையா.
ஏய்
ஆ
ம் ம் ஆ சரி குத்துரு. ஆ போய் பால் இப்போ ஒரு பாத்திரம் தாங்க.
ஏய் ஏன்டா அழுவுற?
பால் காய்ச்சும்போது கூப்பிடலையா இவனு.
யாரா? ஆ
நன்றி நன்றி நன்றி.
ம் நன்றி.
அப்படியே வெளியே எடுத்துன்னு போ.
ஐயா என் பங்குக்கு நான் எடுத்து போறேன்.
ஆ
பல்லோ பல்லோ.
நாங்களே எடுத்துக்கணும் ஐயா.
ம் ம் ம்.
பாய் போல் பாய் போல் ஐயா பாயா.
ஆ பாய் பாய் ஆ பாய் பாய் பாய். தீபாவளி அம்மா வந்துட்டாங்களா? ஆ சந்தோஷம் மனசில். ஆ நன்றி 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 நன்றி.
அப்படி
சக்கரை இருக்கா பால்ல? தோராயமாக போட்டேன், பரவாயில்ல. ஆ
அவ்வளோ கோல தீனாக்கி தான் சுத்தணும்.
அதுக்கு ஊற்றி கொடு.
ஆ இவன் என்ன சொன்ன பாரு, அம்மா எனக்கு இல்லையா?
அது ரெண்டு கப்பில் ஊற்றி அப்படியே அது க கப்பு நனைஞ்சிருக்குது, அப்படியே ஊற்றி போடு.
ஆ அது சொல் ஐயா.
கொடு. இந்தா வரான் பாரு.
டிப்டாப் ஆயிட்டான் ஆளு.
ம்.
உங்களை பத்தி நிறைய நிறைய பேருக்கு நீ ரொம்ப ஃபேமஸ், நிறைய பேருக்கு சில இந்த பொண்ணு யாரு எந்த ஏரியான்னு கேக்குறாங்க. உங்க ஆ, இப்போ நீங்க நினைச்சது ஒரு வீடு இப்ப கிடைச்சிருச்சு.
ஆமா.
உங்க ஆரம்பத்துல இருந்து எங்க இருந்தீங்க, எப்படி எல்லாம் அப்படி வீடு கிடைக்கிற அளவுக்கு வந்தீங்க அப்படின்றத பத்தி கொஞ்சம் ஷார்ட்டா சொல்லுங்களேன்.
மின் முன்ன வந்து வீடெல்லாம் கிடையாது ஐயா.
ம்
முன்ன வந்து ரோட்ல இருந்தோம்.
ம்
ரோட்ல இருந்து எங்க காலத்தை ஓட்டிக்கின்னு இருந்தோம்.
ம் ம்
ஆனா வந்து ரோட்ல இருந்த கூட யாராவது எங்களை பார்த்தா தப்பா நிப்பாங்க, நின்னுட்டு போயிடுவாங்க, கூப்பிட்டு போ கூப்பிடுவாங்க.
ம் ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு செஞ்சாங்க. ஆனா இப்ப கிடையாது ஐயா.
ம்
ஏன்னா நான் இந்த வீடியோல பேசுறதுல இருந்து அவங்க சகோதரியா நினைக்கிறாங்க இப்போ.
ம்
வந்து அப்படி பேசுறது இல்லை. ஆனா வந்து எங்களுக்கு யாரு யாருன்னு தெரியாது. இந்த ஊர்ல யாருன்னு எங்களுக்கு யாரும் தெரியாது.
ம் ம்
நீங்க கூட எல்லாம் இப்பதான் வந்தீங்க, அவங்க கூட இப்பதான் எல்லாம் வந்தாங்க.
ம் ஆமா.
எங்களுக்கு தெரிஞ்ச காலத்துல இருந்து தலைவரை யார் முக தலைவரையா தான் எங்களுக்கு தெரியும்.
ம் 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 ம்
ஏன்னா அவங்க தெரிஞ்ச அவங்க நான் அவங்களுக்கு கூட எங்களுக்கு தெரியாது.
ம் ம் ம்
முன்னெல்லாம் நாங்க தெரியுமா நாய் இங்கெல்லாம் ரோட்ல சுத்திக்கின்னு இருக்கும் பாரு, நாங்க அந்த மாதிரி இருந்தோம்யா.
ம் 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 ம்
எங்க நிலைமை அப்படி இருந்துச்சு. எங்க காலகட்டம் அந்த மாதிரி இருந்துச்சு.
ம் ம்
நாய் ரோட்ல சுத்துறாங்க பாரு, அந்த மாதிரி சுத்திக்கின்னு இருந்தோம் எங்களுக்கு.
ம்
அங்கிருந்து துரத்தி அங்கே துரத்துவாங்க, அங்கிருந்து துரத்தி அங்க துரத்துவாங்க. அந்த மாதிரி கட்டம் எல்லாம் எங்களுக்கு இருந்துச்சு.
ம்
ஆனா வந்து எங்களுக்கு தலைவரையா ஆறுமுக தலைவரையா வந்ததுல இருந்து எங்களுக்கு நாங்க சொன்னோம், ஐயா எங்களுக்கு இந்த மாதிரி வீடெல்லாம் கிடையாது, எங்களுக்கு ஆதார் கார்டெல்லாம் இருக்குது, ஆனா பேரெல்லாம் மாறல, எங்களுக்கு யாருன்னு எங்களுக்கு தெரியாது.
ம் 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 ம்
நாங்க வந்து எங்களுக்கு வீடெல்லாம் கிடையாது, ஆனா எங்களுக்கு வீடு இருந்துன்னா நாங்க போயிருப்போம்.
ம்
ஆனா எங்க இருக்கிறவங்க எல்லாம் இங்க வந்து வாங்கி சாப்பிடுவாங்க.
ம்
ஒரு வாரம் ரெண்டு வாரம் ஒரு மாசம் இருப்பாங்க, இருந்து ச சம்பாரிச்சு போயிடுவாங்க.
ம் ம்
நாங்க வந்து இவ்வளவு உட்கார்ந்து இருக்கிறது மக்கள் சப்போர்ட் கூட நாங்க இருக்குது எங்களுக்கு. ஏன்னா வந்து நானு அந்த மருத்துவத்துல இருந்தேன்யா.
ம் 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 ம்.
மழையில மழை பெஞ்சது, ஒரு கொட்டா மாதிரி நாங்க கொங்கு வச்சு கட்டி அங்க இருந்தோம் நாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவர் பார்க்கும்போதா? ஆ ஆ ஆ.
ஆமா, அந்த அண்ணன் பார்க்கும்போது அங்க வந்து கொட்டை மாதிரி போட்டு உக்காந்து இருந்தோம்.
ம் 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 ம்
மழை வரும், எல்லாம் வரும். அப்புறம் நிறைய சேனல்ல வந்து அந்த அண்ணனாலதான் நிறைய சேனல் வந்து பேசுனாங்க எங்க கிட்ட.
ம் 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 அவர் வந்து எப்படி உங்களை வந்து மீட், எதுக்காக வந்து உங்களை மீட் பண்ணாரு?
ஆனா அந்த அந்த அண்ணாவா?
எதுக்காக வந்து பேசினாரு? ஆ.
ஆஹ் அந்த அண்ணா வந்து இந்த இந்த படத்துல எல்லாம் வந்து வெத்தலை பாக்கு போட்டு துப்பிட்டாங்க.
ஓ, சினிமா தேட்டர் தேக்க மாட்டாங்க, அது விஷயமா பேச வந்தாரா?
ஆஹ் அந்த மாதிரி. ஆமா, அந்த விஷயமா சொன்னாங்க.
ஆ. ம்
இந்த அண்ணன் என்னன்னா வந்து ஏன் குறிக்காரங்களுக்கே சேர்க்க மாட்டேன்றாங்க தியேட்டர்ல, அந்த மாதிரி எங்க ஆளுங்க கூட கொஞ்சம் பேசிட்டாங்க.
ம் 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 ம்
அதனாலதான் அந்த அண்ணா வந்தாரு. அந்த அண்ணா வந்து, ஏம்மா நீங்க சினிமா தியேட்டருக்கெல்லாம் போனது கிடையாதா அப்படின்னு சொன்னாங்க.
ம்
நம்மளுக்கு தான் போன் இருக்குது ஐயா, ஒரு நூறு ரூபாய் இருநூறு ரூபாய் போட்டுட்டு பேலன்ஸ் ஓட்டி ஏதோ ஒரு படம் பாக்குற வேண்டதா, சினிமா தியேட்டர்ல போய் வேற சொல் வாங்கிட்டு வரணுமா நம்ம போய், அதுக்கு தேவையில்லை.
ம் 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 ம்
நம்ம வாய் கூட கம்னி இருக்காது. அவங்க சொல்லு வாங்கிறது நம்ம வாய் கம்னி இருந்து நம்ம அவங்க சொல்லு கேட்டு இருந்து கம்னி கூட நம்ம நம்மனால இருக்க முடியும்.
ம் ம்
நீ இந்த மாதிரி பேச, நாங்க என்ன பணம் இல்லாம கொடுக்காமல நாங்க சினிமா பாக்குறோம், என்ன பணம் இல்லாம நாங்க என்ன பண்ணிட போறோம், ஒருத்தன் பண்ற தப்புக்கு நாங்க எல்லா பேருக்கு தண்டனை கொடுப்பீங்களா, அந்த மாதிரி நாங்க கேட்போம்.
ம் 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 ம். ஓ, நீங்க அந்த மாதிரி சினிமா சினிமா தேட்டர் விஷயமா தான் பேச வந்தாரா?
ஆஹ் அந்த அண்ணன்.
அதுக்கப்புறம் நீங்க நல்லா பேசவே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே.
ஆமா. ஆனா ஆனா வந்து யாருக்கு கூட தெரியாது யாருக்கும்.
சரி சரி. யாருன்னு தெரியாது அவரோட.
ஆனா வந்து நான் ரொம்ப அடிபட்டுட்டேன் ஐயா.
ஆ.
என் என் லைஃபே யாருக்கும் வரக்கூடாது.
ம் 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 ம்
நான் என் குழந்தை நானும் கஷ்டப்பட்டது யாருக்கும் அந்த கஷ்டம் வரக்கூடாது.
ம் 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 ம்
ஏன்னா வந்து நானும் நிறைய கஷ்டப்பட்டேன். எனக்கு கஷ்டம் இல்லாம சோறு இல்லையா எனக்கு. எல்லாத்துல எனக்கு எல்லாத்துல கூட எனக்கு கஷ்டம்தான். எனக்கு சரியான அம்மா அப்பா சரியில்லை, அப்பா சரியில்லை. அம்மா நல்லவங்க தான், அப்பா சரி கிடையாது. ஏன்னா அது விட்டு போய் வேற கல்யாணம் பண்ணி அவர் ரெண்டு குழந்தை பெத்தி, அப்ப கூட வந்து பொண்ணுன்னு பார்க்க மாட்டார், பயப்படுவார்.
ம்
அவர் ஒய்ஃபு பார்த்து ஐயோ என் ஒய்ஃபு வந்துட்டாங்க அப்படின்னு பயப்படுவார். ஆனா அவங்க எங்களை சித்தியா பார்க்க மாட்டாங்க, சக்காலத்தி பொண்ணு மாதிரி பார்ப்பாங்க.
ம் ம்
ஆனா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன் இந்த மாதிரி அவங்க பாக்குறாங்க.
ம்
எங்களுக்கும் மனசு எங் எனக்குதான் என்ன சொல்றதுன்னு தெரியல, எனக்கு அழுவதான் வருது.
ம் ம். ஏன்னா இப்ப நீங்க இவ்வளவு வீடு கிடைச்சி இவ்வளவு பால் காய்ச்சறதுக்கு அப்பா அம்மா எல்லாம் இருந்தா உனக்கு சந்தோஷமா இருந்திருக்கும்.
ஆமா, யாரும் இல்ல, கட்டின புருஷன் கூட இல்ல, நானே என் பொண்ணு தனியா தான் பால் காய்ச்சணும்.
இப்ப யாருமே இல்லாம ஆஹ் தனியா, ஆமா ஆமா, தனியா இருக்கிற மாதிரி.
ஆமா.
கரெக்ட் கரெக்ட். ஆமா, கொஞ்சம் வருத்தமா தான் இருக்குது.
ஆனா என்ன இப்ப கூட எனக்கு மனசு கஷ்டமா தான் இருக்குது.
நீங்க மனசு மக்கள் பாக்குறாங்க, இவ்வளவு பேர் எவ்வளவு எத்தனை கோடி பேர் பார்த்து தீபாக்கு ஆசீர்வாதம் பண்றாங்க.
ஆமா
யாரும் இல்லைன்னு நினைக்காதீங்க.
ஆமா. இப்ப நிறைய பேர் வந்து என்னை பத்தி ஜெபம் பண்றாங்க, என்னை பத்தி சாமி கும்பிடுறாங்க. என் குழந்தை நல்லா இருக்கணும், என் பொண்ணு நல்லா இருக்கணும், அந்த மாதிரி நிறைய பேர் ஜெபம் பண்றாங்க, சாமி கும்பிடுறாங்க.
ம்
ஒரு அம்மா வந்து ஜெனிஃபர் அவங்க பேரு.
ம் ம் ம்
அவங்க ரெண்டு நாளா போன் அடிச்சாங்க, காசு வரலன்னு சொல்லி.
ம் ம் ம்.
அப்புறமா வந்து அவங்க அவங்க நேரடியா பேசினாங்க.
காசு அமுச்சு விட்டாங்களா?
உம் நாலாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் எண்பது என்னமோ சொன்னாங்க.
ம், பரவாயில்ல பரவாயில்ல.
ஏன்னா நம்ம படிக்காத ஆளுங்க ஐயா, நம்மளுக்கு தெரிய மாட்டேங்குது.
ம் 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 ம்
அவங்களும் சொன்னாங்க, நாங்களும் பே பண்றோமா அப்படின்னு சொன்னாங்க.
ம் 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 ம்
அப்புறமா வந்து ஒரு ஐயா, அவர் வயசானாரு, அவரு கூட நல்ல மனசு, தங்க மனசு அந்த ஐயாக்கு. ஆனா நாங்க அவருக்கு எப்போ நாங்க அவர் போன் பண்ணா நாங்க எடுக்காம இருக்க மாட்டோம், எடுத்துருவோம்.
ம்.
அவங்க கூட ஏதோ ஊர் சொன்னாங்க. அவங்க வந்து இதெல்லாம் கேஸ் எல்லாம் வாங்கி தரேன்னு சொன்னாங்கல்ல ஐயா.
மும்பை மும்பை.
ஆமா மும்பை.
ம்
வர மாட்டேன் வாயில.
ம் ம் ம்.
அந்த ஊர்ல அந்த ஐயா வந்து எல்லாத்துல நான் பாக்குறேம்மா, உன் பொண்ணு நல்லா படிக்கவை அப்படின்னு நல்லா சொன்னாங்க.
சரி சரி சரி.
அவர் கூட நல்ல மனசு. ஆனா நிறைய பேர் எங்களை வந்து பாத்திருக்காங்க.
ம் ம் ம்
ஆனா ஒரு அம்மா வந்து ம மலையாளத்துல பேசுறாங்க, ஆனா பேசுறது சரியா புரியல.
ம் ம்
ஆனா அவங்க வந்து டெய்லி எப்போ பால் காய்ச்ச போறீங்க அப்படின்னு இன்னைக்கு ராத்திரி கூட அவங்க போன் ஆயிடுச்சு, எப்போம்மா பால் காய்ச்ச போறீங்கன்னு சொன்னாங்க.
ம் ம் ம். ஃபோன் அடிச்சாங்களா? ம் ம் ம்.
கண்டிப்பா நான் இன்னைக்கு காலையில உங்களுக்கு காய்ச்சிட்டு உங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு வீடியோ எல்லாம் நான் அனுப்பிச்சு விடுறேம்மா, நீங்க பாருங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொன்னேன்.
ம் ம் ம்
இல்லம்மா நீ நல்லா இருந்தா நாங்க பாக்கணும், நீ சந்தோஷமா இருக்கணும்.
ம் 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 ம்
நான் அவங்க வந்து கட்டில் வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ம் ம் ம்.
நம்ம ஜாதியில கட்டிலெல்லாம் படுக்க கூடாது ஐயா. ஏன்னா வந்து நம்ம வந்து கட்டில வந்து படுக்க கூடாதுன்னா மறுக்கட்டையே நாங்க தூங்க மாட்டோம்.
ம் ம்.
அந்த மாதிரி எங்க ஜாதியில.
சரி சரி. கட்டில் பற்றி வேற எதனா வேற எதனா வாங்கிக்கோங்க.
ஆஹ் அவங்க பீரா வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
ம் ம். அந்த மாதிரி எதனா வாங்கி.
ஏன்னா பீரா வாங்கி கொடுத்தா கூட குழந்தைங்க Dress, Aadhaar card, voter I D அந்த மாதிரி சேஃப்டியா பத்திரமா வச்சுக்கலாம் இல்லையா?
ம், கரெக்ட் கரெக்ட்.
இந்த வீட்டுல மழை தண்ணி ஓயிச்சுன்னா கூட அதுல தண்ணி போகாம இருக்கும்ல.
தண்ணி போவாங்க. ஆமாம் ஆமாம்.
அதனால அவங்க சொன்ன மாதிரி நான் அவங்க பீரா வாங்கி தரேன்னு சொன்னாங்க.
சரி, இப்போ வந்து ஓலை வீடு ஓலை வீடு இருக்கட்டும். இது எவ்வளோ வருஷம் வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் செவுரு வச்சுட்டு சீட்டு போட்டுடலாம்.
இல்லையா, எனக்கு இதுதான் இருந்து சந்தோஷமா இருக்குது.
சந்தோஷம். ஆ ஆ ஆ.
ஏன்னா வந்து பெரிய பெரிய வீட்டுல கூட அவ்வளவு சந்தோஷமா கிடையாது, நிம்மதி கிடையாது.
ம் ம்
ஆனா இந்த மாதிரி வீட்டுல நிம்மதி சாப்பிடலாம், பிள்ளை பாட்டுல தூங்கின கூட நிம்மதி தூங்குற மாதிரி இருக்கு.
ம் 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 ம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்லணும் என்ன சொல்லலைன்னு.
சந்தோஷமா இருக்குது. ஏன்னா தீபாவுக்கு அதாவது பேக்கெல்லாம் பண்ண முடியல, நைட்டு ஒரு பிரச்சனை. ஆனால் தீபாவுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு ஓகே.
என்னது ஐயா இது?
இது வந்து முத முதல்ல உங்களுக்கு பாத்திரம் நான் தான் வாங்கி தரேன். நிறைய பாத்திரம் வீடு ஃபுல்லாக பாத்திரம் குவியணும். தீபாவுக்கு ஒரு புடவை இன்னும் நல்ல பாத்திரம் இருக்குது.
சரிங்க
அதனால் வீடு ஃபுல்லாக பாத்திரம் எல்லாம் குவியணும். ஒவ்வொன்றா ஒவ்வொன்று வாங்கி போடுங்க. சரியா?
சரிங்க, ரொம்ப நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.